Hi friends, Appu Poomika YouTube சேனலில் வந்து இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்டா, ஸோ என்னட்ட வந்து யூடியூப்பில் வந்து ஒரு அக்கா வந்து நெயில் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி என்னட்ட வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ பெடிக்யூர் மெனிக்யூர் பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்ற ஒரு மெசேஜ் வந்து இருந்தது யூடியூப்பில் இருந்து. ஸோ இன்றைக்கு நான் வந்து அன்றைக்கு கை நகம் வந்து எப்படி செய்கிறது, நார்மலாக வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்கிறன்றதை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் காலுக்கு வந்து எப்படி வந்து செய்கிறன்றதை பார்ப்போம் இன்றைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நான் என்ன க்ரீம் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்டா, இது வந்து கூடுதலாக இங்கால இருக்கும். ஸோ ஃப்ரான்ஸ் பக்கம்தான் இது இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு இந்தியாவில் இந்த க்ரீம் இருக்குமான்றது தெரியலை. ஸோ நான் இப்போ வந்து இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நார்மலாக இது இல்லாட்டி கூட நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு க்ரீம் வந்து நான் யூஸ் பண்ணி நான் கைக்கு போட்டுட்டு பிறகு என்ன செய்கிறேன்றதை அந்த க்ரீம் காலுக்கு யூஸ் பண்ணாலும் ஓகே தான். இந்த க்ரீம் வந்து இப்போ கொஞ்சம் கையில் எடுத்துட்டு நான் காலுக்கு போட போகிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக க்ரீம் எடுத்துருக்கிறேன். என்னோட அப்ளை செய்கிறேன்னு பாருங்க. நான் உங்களுக்கு முதல் வீடியோலையும் சொல்லியிருப்பேன், எப்போவுமே எங்களோட காலுக்கு வந்து நல்லா மசாஜ் கொடுக்கணும். என்னோட கை காலுக்கு வந்து மசாஜ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. இப்போ வந்து க்ரீம் வந்து அப்ளை செஞ்சுட்டேன். ஸோ இந்த கியூடெக்ஸை வந்து நாங்கள் இப்போ ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு காலுக்கு வந்து கியூடெக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டேன். இனி மற்ற காலையும் ரிமூவ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மற்ற காலம் வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ரெண்டு காலுமே வந்து கியூடெக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எப்போவுமே ஈர பேப்பர் வந்து பாவிங்க கால் கைக்கு. ஸோ இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு. காலை வந்து இனி கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம் ஈர பேப்பர் போட்டு. ஏற்கனவே க்ரீம் போட்டிருப்போம் நாங்கள் காலுக்கு. இப்போ வந்து நல்லா காலை வந்து துடைச்சிட்டோம். இனி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்லேயே சிம்பிளாக செய்யலாம் மக்களே. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் இயர்பட்ஸ் இருக்குது தானே, இயர்பட்ஸ் கொண்டு இப்படி பார்த்திங்கன்னா தெரியும் காலுண்ட இப்படி இதுக்குள்ள இப்படி வந்து கொஞ்சம் இதாண்டி எடுங்கோ. ஏன்னா இதுக்குள்ளே வந்து நாங்கள் கியூடெக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணினது தானே, அதெல்லாம் அப்படியே இருக்கும். நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே செய்யுங்க.
ஸோ இப்போ மற்ற காலையும் அப்படியே செய்யுங்க. நாங்கள் வந்து கால் நகம் வந்து மெயின்டைன் பண்ணுறதுல தான் எல்லாமே இருக்குது. ஸோ தயவு செஞ்சு கால் நகங்களை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணினீங்கன்னா உங்களோட நகத்திலேயே வந்து வெளியில் போகாமல் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை செஞ்சு கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாம் ரிமூவ் பண்ணி முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து நெயில் அடிப்போம். நெயிலுக்கு வந்து கியூடெக்ஸ் அடிக்க போகிறோம். ஸோ நான் இந்த கலர் கியூடெக்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஒரு காலுக்கு வந்து அடிப்போம். நான் முதல் சொன்ன மாதிரியே ஒரு ஃபஸ்ட் லைன் வந்து முதல் ப்ரஷ்லேயே அடிச்சிடுவோம். ரெண்டாவது லைன் அடிக்கக்குள்ள கியூடெக்ஸ் வந்து இன்னும் தெரியும் பளிச்சாண்டு. எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. என்னுடைய வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைபர் செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இப்போ வந்து செகண்ட் லைன் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதே மாதிரி அடுத்த காலுக்கு அடிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி இருக்குன்றது. முதல் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க, வீட்டையே செய்யுங்க. ஸோ என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.